வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சோழவரம் அருகே 50 ஆண்டுகளுக்கு மேல் மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் குடியிருந்து வரும் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி சட்டமன்றம் நோக்கி நடைபயணம் செல்ல முயன்றவர்கள் தடுத்து நிறுத்தம். சட்டமன்ற கூட்டத்தொடரில் மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் உள்ளவர்களுக்கு குடிமனை பட்டா குறித்து அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தல். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த நல்லூர் ஊராட்சியில் அரசு புறம்போக்கு நிலத்தில் வசித்து வரும் மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி சட்டமன்றம் நோக்கி நடைபயணம் செல்ல முடிவு செய்து நல்லூரில் திரண்டனர். communist கட்சியின் அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் அமிர்தலிங்கம் தலைமையில் குழுமி கோரிக்கை மனுக்களை தயார் செய்தனர். தொடர்ந்து நல்லூர் ஊராட்சியிலிருந்து சட்டமன்றம் நோக்கி நடைபயணம் செல்ல முயன்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அகில இந்திய விவசாய தொழிலாளர்களின் மாநில பொதுச் செயலாளர் அமிர்தலிங்கம், 10 ஆண்டுகளுக்கு மேல் குடியிருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க அரசு உத்தரவிட்ட நிலையில் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் வசித்து வரும் மக்களுக்கும் குடிமனை பட்டா வழங்கிட அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்திட வேண்டும் எனவும், நடைபெற உள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதற்கான உத்தரவை பிறப்பித்திட வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய வருவாய்த்துறை அதிகாரிகள் கோரிக்கைகளை குறித்து மனுக்களை பெற்றுக்கொண்டு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து பேரணி செல்ல முயன்றவர்கள் கலைந்து சென்றனர்.
அமிர்தலிங்கம், மாநில பொதுச் செயலாளர், அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம். குடிமனை பட்டா கேட்டு இன்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதி மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் மாநில முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கடந்த 50 ஆண்டுகளாக குடியிருக்கக்கூடிய நிலத்திற்கு மனைப்பட்டா கேட்டு நடைப்பயணத்தை நாங்கள் துவங்கினோம். மாநில முதலமைச்சரை சந்தித்து நேரடியாக மனு அளிப்பதற்காக துவங்கப்பட்ட இந்த நடைப்பயணம் காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. மாநில அரசு வருவாய்த்துறையை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். 50 ஆண்டுகளாக திருவள்ளூர் மாவட்டத்தில் மேய்கால் புறம்போக்கில் குடியிருக்கக்கூடிய நல்லூர் ஊராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் குடியிருந்து வருகிறார்கள். கடந்த 2006ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாணையின் மூலமாக ஒரு பகுதியினருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரே அரசாணையில் ஒரு பகுதிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, ஒரு பகுதி மக்களுக்கு வழங்கப்படாமல் ஏமாற்றத்தில் இருக்கக்கூடிய நிலைமை நீடித்துக் கொண்டிருக்கிறது. எனவே மாநில அரசு, வருவாய்த்துறை தமிழ்நாடு முழுவதும் குடியிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு மேய்கால் புறம்போக்கு உள்ளிட்ட நிலங்களில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு மனைப்பட்டா வழங்குகிற சிறப்பு திட்டத்தை நாளைய தினம் துவங்க இருக்கக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் மாநில அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.